விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எனக்கு லைக் பண்ணாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணால் கூட பரவாயில்ல, இதை கேளுங்க. எங்கள் ஊரில் என்னான்றாங்க, வீட்டில் சும்மா சாப்பிட்டு சும்மா தானே உக்காந்துக்கிற தண்ட சோறா, ஏன் போய் கூலி வேலைக்கு போய் ஏன் பிள்ளைய வச்சுன்னு வேலை செய்கிறவங்களாம் யாருமே இல்லையா நாட்டில், நீ மட்டும்தான் இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் வீட்டில் நான் மட்டும் தண்டச்சோறாவாக உக்காந்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்குன்னு நான் காலையில் எந்திரிச்சுன்னா தூங்கா வரைக்கும் என்னோடய பாப்பா அழுந்தானா, இப்போ கூட பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் அழுந்துட்டு தான் இருக்கா. என்னோடய பாப்பா முழிச்சிட்டு இருந்தாலையும் அவள் விளையாடுற நேரத்தில் நான் போய் வேலை செய்வேன். அவள் ரொம்ப சண்டி பண்ணானா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் அவளை தூக்கிட்டு திரிவேன். ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கே அந்த கஷ்டம், ஏன்னா கூட இருக்கிறவங்களுக்கு தானே ஃப்ரெண்ட்ஸ் தெரியும் அந்த கஷ்டம். ஆனால் மற்றவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியாது. அதனால என்னான்றாங்க, வீட்டில் நல்லா தின்னுப்புட்டு தின்னுப்புட்டு உக்காந்து உடம்பு ஏற்றின்னு உக்காந்துருந்தா அப்படி தான், எவனோ சமாரிச்சுன்னு வந்து போடுறான், நோகாமல் உக்காந்து சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் அப்படி தான் அப்படின்றாங்க. ஒரு கவரிங் நகையை வாங்கி எடுத்து மாட்டிக்கின்னு இதுங்களுக்கு ஒன்று வாழுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. ஐயா அவங்க பெண் பொ அவங்களும் ஒரு பொம்பளைங்க தானே ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாதா? அவங்கெல்லாம் குழந்தைய பெற்றுருக்க மாட்டாங்களா, வளர்த்துருக்க மாட்டாங்களா? அந்த கஷ்டம் என்னான்னு தெரியாதா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படியெல்லாம் பேசுகிறாங்க. ஏன் நம்ம என்னால் என்ன முடியாதுன்னு நினச்சிருக்காங்களா? என்ன மாதிரி ஒரு நாளைக்கு அவங்களால வேலை செய்யவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எந்திரிச்சு சாப்பாட்டை செஞ்சு வீட்டை பெருக்கி வாசலை பெருக்கி சாமானத்தை கழுவி தண்ணியை பிடிச்சி மாட்டை பிடிச்சி குளுத்தி காமிச்சு கட்டிட்டு பால்கார் வந்தாங்கன்னா பால் கறக்கணும், மாட்டை என் போய் கட்டணும், மறுபடியும் மாட்டை மாட்டுக்கு தட்டு அறுத்து போடணும், குழந்தைய குளிப்பாட்டணும், துணி துவைக்கணும், இன்னும் பத்தா குறைக்கி கொல்லியில் போய் தண்ணி கட்டணும், கட்டிட்டு வந்து பாப்பா கூட விளையாடணும், மறுபடியும் சாயந்தரமா மாட்டை பிடிச்சி தண்ணி காமிச்சு மாட்டுக்கு தட்டு அறுத்துட்டு வந்து போட்டு பால் கற வந்தாங்கன்னா பாலை கறக்கணும், மறுபடியும் பாப்பா வந்தாங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு போடணும். இந்த மாதிரி ஒரு நிமிஷம் கூலிக்கு நீங்களும் தான் போகிறீங்க, இல்லைன்னு சொல்லலை. போனாலையும் உங்களால் நீங்கள் செய்கிற வேலையை நான் செஞ்சிடுவேன். ஆனால் நீ என் என்னோட வேலையை நீங்கள் ஒரு நாளைக்கு செஞ்சீங்கன்னா ஐயோ எம்மா எப்பான்னு ஓடுவாங்க. ஆனால் வாயில் சொல்லிடுறாங்க. வாயில் சொல்கிறது ஈஸி, செய்கிறது தான் கஷ்டம். அது அவங்களுக்கு தெரியல. ஏன்னா அவங்க நான் வீட்டில் சும்மா உக்காந்துட்டு இருக்கேன், தண்ட சோறாக உக்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு பேசுகிறாங்க. ஒரு நாள் நானும் முன்னாடி வருவேன், அன்னைக்கு தான் அவங்கக்கிட்ட பேசணும். நம்ம முன்னாடி வளர்ந்துட்டு இன்றைக்கி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுருவேன். நான் ஒரு நாள் முன்னாடி வந்துட்டு அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவும் ஆயிடுவேன். உண்மையாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்படிப்பட்டவங்கக்கிட்ட முன்னாடி வளர்ந்துட்டு வந்து பேசணும். இந்த வீடு எப்படி இருக்குது பார்த்தியா, இதுங்க சமாரிச்சா தானே சமாரிக்குதுங்க, தின்னுதுங்க, சமாரிக்கிறது தின்றது செலவு பண்ணுறது இதே பொழப்புன்றாங்க. ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைனா கூட ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எவ்வளோ செலவாகுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனால் அவங்களுக்கு அது தெரியாதா? என் கிராமம்னா இருந்தால் அப்படி தான் இருக்கும்னு நானே நினச்சிட்டு அமைதியாகிடும் ஃப்ரெண்ட்ஸ். கிராமத்துலலாம் இதெல்லாம் சகஜம், இப்படி தான் பேசுவாங்கண்ணா. ஆனால் ஓரளவுக்கு தான் பேசுவாங்க. ஆனால் இவங்க வந்து எப்படி பேசுவாங்கன்னா, முன்னாடி விட்டு பின்னாடி பேசுகிறது இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கேவலமான மனுஷ பிறவின்னு கூட சொல்லலாம். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்கிறது, மனுஷங்க கூட பழகிறத விட நம்ம வளர்க்குற ஆட்டு மாடு கூட பழகுனா கூட அது நன்றியுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ நன்றி உள்ளது எதுனா, நம்ம நம்மளால் முடியல அப்படின்னா கூட நம்ம ஆடு மாடு நம்மளை பார்த்தா என்ன பண்ண தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், வந்து கிட்ட நக்கும். மாடெல்லாம் நம்ம போயிட்டு கிட்ட நின்றாவே இன் நமக்கு போயிட்டு நம்ம கிட்ட நன் நின்றாவே அப்படியே நாக்கால் நம்மளை நக்கி நக்கும். எங்கே போயிருந்த அப்படின்னு அதுக்கு வாய் இல்லாதனால அது கேட்குற மாதிரி எங்கே போயிருந்த அந்த அந்த நன்றி மாட்டுக்கு, ஆட்டுக்கு, கோழிக்கு, நாய்க்கு, வாயில்லா ஜீவனுங்களுக்கு இருக்கிற நன்றி கூட மனுஷனுங்களுக்கு சுத்தமாக இல்லை. நாக்கு இருந்தால் என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு பேசுகிறாங்க. உண்மையாக இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? இப்படியேப்பட்டவங்களாம் நம்ம என்ன பண்ணலாம்? இவங்களுக்கு சொன்னாலும் புரியாது. அவங்க அவங்க பட்டாதான் புரியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பட்டும் திருந்தவும் மாட்டேன்றாங்க. நம்ம மற்றவங்கள அழகை பழிச்சா நம்மளவே நம்ம மற்றவங்கள நம்ம நொடிச்சா இது பண்ணால் நமக்கே அது வரும்னு அவங்களுக்கு தெரியாதா ஃப்ரெண்ட்ஸ்? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது உண்மையானா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.